Audio Jungle.
Kovai மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா அனைத்து வட்டங்கள்லையுமே முதல்ல வந்து சாதாரணமாக வந்து மாநகராட்சியில் பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் வந்து எந்த ஒரு டெண்டராக இருந்தாலும், எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, மழைநீர் வடிகாலாக இருந்தாலும் சரி, சாலை பணியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பணிகளாக இருந்தாலும் அந்த ஒப்பந்ததாரர் தான் வந்து டெண்டர் எடுத்து பண்ணுவாங்க. பெரிய அளவில் கட்சி வேறுபாடு இருக்காது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் குறிப்பாக உப்பு நீர் குழாய், அதாவது உப்பு நீர் பராமரிக்கக்கூடிய ஆழ்குழாய் கிணறுகள் பராமரிக்கக்கூடிய அந்த டெண்டருங்க, அந்த ஒப்பந்தங்கள் கோவை மாநகராட்சியில் நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எங்கே போனாலும் அந்த இடத்துக்கு போனால் வீதிக்குள்ளே போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் வந்து எங்ககிட்ட சொல்கிற ஒரே இது வந்து பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, என்னங்க உப்பு தண்ணி பைப் போட்டுருக்காங்க, தண்ணியே வரலைங்க, தண்ணி வர்றவனை கூப்பிட்டு கேட்டால் தண்ணி வந்து சரியாக வர்றதில்ல, தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க, என்னங்க தண்ணி எப்போங்க சரி பண்ணி தருவீங்கன்னு கேட்குறாங்க. இது எதற்காக சொல்கிறேன்னு கேட்டால், உப்பு தண்ணியினுடைய அந்த ஆழ்குழாய் கிணறு பராமரிக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்தங்களும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இந்த கோவை மாநகரத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய உதவியோடு கொடுத்துருக்குறாங்க. பல வட்டங்களில், அதாவது பொதுமக்கள்கிட்ட போனால் ஏராளமான புகார். என்ன புகார் வருதுன்னா உப்பு தண்ணி பிரச்சனை தான், உப்பு தண்ணியே வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆழ்குழாய் கிணறுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே, சுமார் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆழ்குழாய் கிணறு ஒரு மாதத்துக்கு வந்து பராமரிக்கிறதுக்கு அந்த தொகை வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு வார்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாதாரணமாக இருபது ஆழ்குழாய் கிணறுலேருந்து அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு ஐம்பது வரைக்கும் கூட ஆழ்குழாய் கிணறு இருக்குதுங்க. எந்த வேலையுமே செய்யாமல் பராமரிக்காமல் அந்த ஆழ்குழாய் கிணற்றுல மட்டும் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை ஒவ்வொரு ஆண்டும் முறைகேடு செய்கின்ற ஆட்சியாக இந்த கோவை மாநகராட்சியினுடைய நிர்வாகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் குற்றம் சாட்டுகிறேன். அதை கண்டித்து வருகின்ற பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் டவுனால் நம்முடைய மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக நடைபெறவிருக்கிறது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும், அதை போலவே கோவை மாநகர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மாநகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும், சமூக ஆர்வலர்களும், வணிகர்களும், தொழிலாளர்களும், அதை போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள், செயல் வீரர்கள், மூத்த முன்னோடிகள் அனைவரும் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.